ஒரு தலைவரோட மருமகனை பார்த்து இந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாதுன்னு எனக்கு தெரியுது நீ இந்த ஊருக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது நாலஞ்சு வருஷம் ஆச்சு கட்சின்னு சொல்றீங்களே நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க கட்சின்னு சொன்னா தன்னைக்குள்ள உரிமையாகவும் சுதந்திரமாகவும் எல்லாரும் இருக்கலாம் அப்படிங்கறத நம்ம நல்லா நிறுத்தி காட்டணும் அவங்கள அடிமையா வச்சிருக்கணும்னு நினைக்கிற அந்நிய சக்திகளை பவர்ஃபுல்லா எதிர்க்கணும் அதெல்லாம் பாத்துக்கிறதுக்கு இந்த ஊர்லயும் கவர்மெண்ட் இருக்குல்ல இருக்கலாம் ஆனா இங்க மோசமான முதலாளிகள் நிறைய பேர் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன் உண்மையை சொல்லணும்னா நான் சைனாக்கோ கியூபாக்கோ போகணுன்னு தான் ஆசைப்பட்டேன் அப்படி என்ன இருக்கு கியூபாவில் கியூபாவா இங்க பாருங்க முகந்தண்ணா இந்த டனல் இருக்குல்ல இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும் இப்படி ஒரு டனல் நீங்க சொன்ன கியூபாவில் இருக்கா வாகனத்தை தொட்டுக்கிட்டு இருக்க அந்த கட்டடத்தை பாருங்க கியூபாவோட விலை இந்த மாதிரி ஒரு கட்டிடத்துக்கு ஈடாகுமா சிதாத் நம்மளே கியூபாவை தரக்குறவாக பேசக்கூடாது அப்புறம் இன்னொரு விஷயம் ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை கட்டிடத்தை வச்சு பார்க்கக்கூடாதுன்னு ஃபெடல் காஸ்ட்ரோ எங்கேயுமே சொல்லலை ஓஹோ இப்படி தான் உங்களுக்கு கியூபா முக்குந்தானு பேர் வந்துச்சா அப்போது கட்சி நடத்துறதுக்காக வந்தீங்களா இல்லை அப்பாவோட கடனை தீக்கிறதுக்காக வந்தீங்களா ரெண்டுத்துக்காகவும் தான் வந்தேன் தொழில் ஆளுங்கப்பட்ட கஷ்டத்தை அப்பப்ப கட்சிக்கு ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ம் ம் உங்களுக்கு பிடிக்காத பல விஷயத்த நீங்க இங்க பாக்கலாம் அதுக்காக போராட்டம் பண்ணி இங்க இருக்க கவர்மெண்ட் ஆட வச்சிடாதீங்க அதெல்லாம் பண்ண மாட்டேன் சித்தார்த்து தமிழ்நாட்டில் இருக்க பட்னிக்கும் வேலையின்மைக்கும் ரொம்ப உதவிகரமா இருக்கிறதே தமிழர்கள் இங்க வந்து வேலை பாக்குறதுனால தானே அது நம்மளால மறக்க முடியுமா ஓ அதெல்லாம் தெரியுமா பின்ன ஆனா தொழிலாளிகள் அடிமைப்படுத்தப்படுறாங்களா அவங்களுக்கு நீதி கிடைக்குதா அதெல்லாம் நான் விசாரிப்பேன் வேலை பாக்குறதுக்கு நடுவில் இதுக்குள்ள டைம் இருக்குமா எட்டு மணி நேரம் தானே வேலை பார்க்கணும் நாலு மணி நேரம் தூக்கம் மீதி பன்னெண்டு மணி நேரம் சும்மா தானே இருக்கும் அது இருக்கட்டும் நான் பார்க்க போற வேலை எப்படி இருக்கும் அது இப்ப சொல்ல முடியாது ஆனா வேலை ஒழுங்கா பார்க்கலனா வேலை கொடுக்கறவங்க எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க அந்த எடுத்து வைங்க ஒன்னு அப்படியே மெதுவா அப்படியே கொண்டு பாத்து பாத்து சீக்கிரமா ஏย இறக்குடா ஆ Beale சீக்கிரமா போடு பார்த்து பாத்து பார்த்து

இங்கே தான் உங்களுக்கு வேலை இங்கேயா ஆமாம் இப்போதைக்கு இங்கே தான் உண்மையை சொல்லுனா நீங்கள் லேபர் கம்பெனிக்காக வந்திருக்க ஆளு அதாவது ஒரு கம்பெனிக்கு தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருக்கும்போது லேபர் சப்ளை கம்பெனி அந்த கம்பெனிக்கு லேபர்ஸை வாடகைக்கு விடுவாங்க வாடகை கொடுப்பாங்களா ஆளுங்களையா ஆ ஆமாம் இன்னைக்கு இங்கே வேலை பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வேற இடத்துல வேலை பார்ப்பீங்க அதனால இங்கே இருக்க எல்லா தொழிலை பற்றியும் நல்ல தெளிவாக நீங்கள் கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் இப்போ பார்க்க போற வேலை எது சம்மந்தப்பட்டிருக்கும் அது கூடிய சீக்கிரமே புரிஞ்சிடும் இவர் கூட போங்க நான் அப்படியே கிளம்புறேன் நீ போயிட்டா எனக்கு ரூமுக்கு திருப்பி வர வழி தெரியாது கம்பெனியே தங்குறதுக்கு இடம் கொடுக்கும் அதுக்கான டிரான்ஸ்போர்டேஷன் அவங்களே பாத்துப்பாங்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு அது கம்பெனி கஸ்டமர் இருக்காதா கம்பெனிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது இது ரொம்ப பெரிய கம்பெனி அது சுத்தா ரெட் சல்யூட் சீக்கிரம் சீக்கிரம் வேலையை முடிங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க சீக்கிரமா முடிங்க सामान सब उधर रख अरे उधर रख बैग आगे वही इंगेन बोल रहा है जाके काम करो जाके काम करो ए? ये सब उठा के उसका सर पे रखो जी सब येने <laughs> दे दे हां पिनड़ी वांगे पिनड़ी वांगे पिनड़ी वांगे <laughs> पाते पर नहीं हाँ अब बेटा आये मलबारी इधर इधर ऊपर ले गया Pakai, permiak. Nih kita. Nih kita. நீங்க தமிழா ஆமா என்ன பிரச்சனை பேரு அரவிந்தன் உங்களுக்கு சொந்த ஊர் என்ன செங்கல்பட்டு என்ன விஷயம் எவ்வளவு நாளா அந்த கம்பெனியில இருக்கீங்க நாலஞ்சு வருஷம் உங்களுக்கு என்ன வேணும் இல்ல இங்க நீங்க வேலை பார்க்கறது உங்களுக்கு திருப்தியா இருக்கான்னு சொல்லுங்க இல்லைன்னா இல்லைன்னா எதுனால திருப்தி இல்லைன்றத சொல்லுங்க சொன்னா அதுக்கான வழியா ஏற்பாடு பண்ணுவோம் நீங்களா Það er eitthvað sem við erum að hægja. Það er eitthvað sem við erum að hægja. Við erum að hægja. இன்னைக்கு நம்ம வேலை முடியும்னா இன்னும் அரை மணி நேரம் இருக்குல்ல என்னது இன்னைக்கு வேலை முடியதுக்கு இன்னும் நாலரை மணி நேரம் அப்போ இங்கே எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்கணுமா எட்டு மணி நேரமா ಇದು ರೊಂಬ ಕಷ್ಟಕ್ಕೆ

இங்க இருக்க தொழிலாளிகள் எல்லாரும் பாசாங்க பண்றவங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன்

எனக்கு தோன்ற மாதிரி அவங்களுக்கு தோணாது இல்ல உங்களுக்கு அப்படி தோணுச்சுனா நோட் பண்ணி வெச்சுக்கோங்க பார்ட்டி செக்ரட்டரிக்கு ரிப்போர்ட் பண்ணுல்ல அத நான் அப்பப்ப நோட் பண்ணுவேன் 12 மணி நேர தொடர்ந்து வேலை பாக்குறதும் கதவு இல்லாத பாத்ரூம்ல குளிக்கிறதும் உப்பு இல்லாத குப்பூச சாப்பிடுறதும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்புறம் என்ன பிரச்சனை ஆனா கொஞ்சோண்டு காத்து கொஞ்சோண்டு வெளிச்சம் இருக்கிற இடத்துல வேலை பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் தோணுது எதுக்கு கொஞ்சோண்டு காத்து கொஞ்சோண்டு வெளிச்சோன்னு சொல்றீங்க நல்ல காத்து இருக்க மாதிரி நல்ல இருக்க மாதிரி வேலை நான் வாங்கி தரேன் அது போதும்

நீங்க தமிழா ஆமாம் எனக்கு உங்க முதலாளிய பார்க்கணும் இந்த கம்பெனி பற்றியும் இங்கே நடக்கிற அநியாயம் பற்றியும் ஒரு தெளிவான ஒரு கம்ப்ளைண்ட் நான் எழுதி கொண்டு வந்திருக்கேன் அதை முதலாளிகிட்ட கொடுக்கணும் நீங்க யாரு நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை தொழிலாளிகளுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு கிட்ட சொல்ற ஒரு ஆள் அவ்வளவுதான் அந்த மாதிரி சொல்லுங்க நான் வெயிட் பண்ணுறேன் நீங்கள் கொண்டு போய் கொடுங்க உட்காருங்க உட்காருங்க அப்புறம் வேற என்ன விசேஷம் ஊர்ல எல்லா கம்பெனியும் போட்டதுக்கு அப்புறம் இங்க வந்து இல்ல உட்காருங்க உட்காருங்க நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க காஃபியா ஜூஸா இல்ல டீயா ஒன் மினிட் மிஸ் மெர்லின் கெட் மீ ஜூஸ் என் கம்ப்ளைண்ட பாத்தீங்களா பார்த்தேன் படிச்சேன் இந்த ஊர்லயும் நீங்க உங்க அரசியல விடல இல்லை கம்ப்ளைண்டா இருந்தாலும் நீங்க எழுதின தமிழ பாத்து நான் அப்படியே வியக்கறேன் எல்லா பிரச்சனையும் கண்டுபிடிச்சு அப்படியே தெளிவா எழுதிருக்கீங்களே ஒரு யூனியன் லீடரா இருந்துகிட்டு இங்க வந்து எல்லா வேலைகளையும் பார்த்துகிட்டு இருக்கறது என்ன கேட்டீங்கன்னா வெரி நாஸ்டாலிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஐ ரியலி மிஸ் இட் ஆஹ் கொடிங்க குடிங்க நூற்று கணக்கான தொழிலாளிங்க இருக்கிற கம்பெனில நீங்க ஜாயின் பண்ணது எனக்கு தெரியாது அதனால உங்களோட தகுதிக்கும் உங்களோட முன் அனுபவத்துக்கும் தகுந்த வேலையை கொடுக்கவே முடியல இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு போராட்டம் பண்ணது என்னுடைய தனிப்பட்ட விரோதம் கிடையாதுன்னு கிடையாது எனக்கு அதுவே போதும் கடவுளே நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன் இப்ப உங்களுக்கான ஒரு பிரச்சனை ஒரு நல்ல வேலை உங்களுக்கு எந்த வேலையை கொடுக்கறது ஊர்ல தொழிலாளிகளை மேய்ச்சான உங்களுக்கு அனுபவம் இருக்கு சரி பரவாயில்ல உடம்பு கஷ்டப்படாம தலைவர்கள் பார்க்கக்கூடிய வேலைகளும் எங்கிட்ட இருக்கு நீங்க ஒண்ணு பண்ணுங்க இந்த டேட்டாஸ் எல்லாம் இந்த லேப்டாப்ல கொஞ்சம் ஃபீட் பண்றீங்களா வேலையின்மை அதிகரித்துக் கொண்டே இருக்கிற அதிகரித்து பட்டினி நீடிக்கிறது வேலை பார்க்கும் கைகளுக்கு வேலை பார்க்கும் கைகளுக்கு கம்ப்யூட்டர் தேவையில்லை கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் வேண்டாம் கம்ப்யூட்டர் வேண்டாம் கட்சி பழைய முடிவுகள்ல இருந்து கொஞ்சம் மாறி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில நான் கம்ப்யூட்டருக்கு எதிரி தான் இதை பத்தி உங்களுக்கு தெரியாததுனால ஹா சரி விடுங்க